என் அன்பு தங்கமே, இன்னும் சற்று நேரம்தான். இந்த தாயானவள் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய பெருமகிழ்ச்சியான விஷயம் என்னவென்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இன்று இரவை என் பிள்ளை என்னோடு கடந்து வா. நாளைய விடியலில் உனக்கான பெருமகிழ்ச்சி ஒன்று காத்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, என்ன நடக்கிறது, நம்மை சுற்றி எந்த விஷயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ மனம் வெதும்பி நின்றது எல்லாம் போதும். இனி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நீ ஒரு சேர பெற வேண்டிய நேரம். இந்த வராகி உன் முன்னால் நின்று உனக்கான நம்பிக்கையை ஒவ்வொரு முறையும் கொடுக்க வேண்டிய நேரம். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்பதனை எல்லாம் நீ புரிந்து கொண்டு எப்பொழுதும் உனக்கான மகிழ்ச்சியை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம். இனி எந்த நொடியிலும் உனக்கு என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ நிச்சயமாக என் மூலமாக தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். இந்த வராகி உனக்கு தருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. எந்த நிலையையும் தாண்டி நீ பேரதிர்ஷ்டமான ஒரு சூழ்நிலைக்கு உன்னை தயார்படுத்தி கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. என் பிள்ளை, நீயாக இந்த வாழ்க்கையை சரியாக அனுபவிக்க தொடங்கி இருப்பது உண்மையானது. நீ கடந்து வந்த பாதைகளை எல்லாம் எண்ணி வருத்தப்பட்டது எல்லாம் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தத்தான் போகின்றது. இனி உன்னை தேடி நான் எப்பொழுதும் உன் முன்னால் வந்து நிற்கிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதையும் ஏற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ கற்றுக்கொண்டாயல்லவா? சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்களினுடைய உண்மையான முகத்தை நீ அறிந்து கொண்டாய். இனிமேலும் உன்னுடைய மனதிற்குள் தேவையற்ற குழப்பங்களை எல்லாம் நீ தூக்கி சுமந்து கொண்டிருக்காதே. உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளுமே உனக்கான நன்மைகளை எப்பொழுதும் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. என்ன நடந்தது என்று நீ எண்ணிய நொடிகளில் இதுதான் நடந்தது என்று நான் உன் கண் முன்னால் நிறுத்தி கொண்டிருக்கின்றேன். இப்படித்தான் இந்த வாழ்க்கை உனக்கு நன்மைகளை கொடுக்கிறது என்று நான் மீண்டும் மீண்டும் உனக்கு சொல்லித் தந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் இந்த வேளையில் என் பிள்ளை, எதையும் யோசித்து நீ வருந்திக் கொண்டிருக்காமல், எதையும் நினைத்து நீ வேதனைப்படாமல், தாயானவள் உனக்கான பெருமகிழ்ச்சியை உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கிறாள் என்பதனை நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல மனமகிழ்ச்சியோடு நீ இருக்க வேண்டும். சந்தோஷம் என்பதனை உனக்குள் நீ ஒளித்து வைத்து வெளியே மிகவும் கவலைகளோடு இருப்பது போல சுற்றி திரிந்து கொண்டிருக்கின்றாய். இதையெல்லாம் நீ என்று உணர்கிறாயோ, இதுவெல்லாம் எப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்கிறாயோ, அப்பொழுது நீ எதிர்பார்க்கின்ற அத்தனையையும் நீ பெற்றுக்கொள்ள முடியும். நீ சந்தோஷத்தை தொலைத்துவிட்டு பின்னால் அது எங்கே இருக்கிறது என்று தேடி திரிந்து கொண்டிருந்தாயானால் உனக்கு கிடைப்பது கூட கிடைக்காமல் போய்விடும் என்பதனை முதலில் நீ உணர வேண்டும். நீ வேண்டி விரும்பி நின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ உறுதியாக பெறக்கூடிய தருணம் இது. சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிசயத்தை நான் நடத்திவிட வேண்டிய நேரம் இது. இந்த வராகி சொன்ன சொல் ஒருபோதும் மீற மாட்டேன். நான் இருந்து நடத்துவேன் என்று சொல்லிவிட்ட பிறகு என் குழந்தை எந்த சூழ்நிலையையும் கண்டு நீ வருந்தி கொண்டிருக்காதே. எந்த நிலையையும் யோசித்து நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. தாயானவளினுடைய அன்பும் அரவணைப்பும் உன்னை வாழ வைக்கும். இந்த தாயானவளினுடைய அன்பு என்றும் உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை உறுதியாக கொடுக்கும். உன்னை தேடி வருகின்ற இந்த தாயின் அன்பினை நீ எப்பொழுது முழு மனதோடு பெற்றுக்கொள்கிறாயோ அப்பொழுது உனக்கே உனக்கான வெற்றியும் உன்னை வந்து சேர்ந்ததை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் குழந்தையே, துரோகத்தை செய்கின்றவர்களே அதை செய்வதற்கு யோசிக்காத பொழுது நன்மைகளை செய்கின்ற நீ எதற்காக வருந்த வேண்டும்? நன்மைகளை செய்கின்ற நீ யாருக்காக ஒதுங்கி நிற்க வேண்டும்? இனி யாரையும் நினைத்து இந்த வாழ்க்கையில் எந்த உண்மைகளையும் நீ தொலைக்காமல் உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களையும் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள தயாராகிவிடு. இனி என்னாலும் உனக்கு சந்தோஷம் நிச்சயமாக கிடைக்க வேண்டும். இனி என்னாலும் இந்த சந்தோஷம் உன் வாழ்க்கையில் உனக்கான உச்சத்தை தொட வேண்டும். என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று நீ புரிந்து கொண்டு சரியானபடி இந்த வாழ்க்கையை எதிர்கொள்ளத் தொடங்கு. நடப்பதை எல்லாம் நாம் நல்லபடியாக உணரும் பொழுது எதிர்வரக்கூடிய நேரங்கள் ஒவ்வொன்றும் நமக்கு என்ன தருகிறது என்பதனை நிச்சயமாக நம்மால் சரியாக புரிந்து கொள்ள முடியும் அல்லவா? எந்த மாற்றத்தையும் நம்மால் சரியாக உணர்ந்துவிட முடியும். என் பிள்ளையே, நம்மை சுற்றி வருகின்ற இந்த மனிதர்களுள் நல்லவர்களையும் கெட்டவர்களையும் நிச்சயமாக உன்னால் அடையாளம் கண்டு கொள்ள முடியும். நான் இருந்து உனக்கு எதை கொடுக்கும் பொழுதும் நீ அதன் மீது கொண்ட உன்னுடைய நம்பிக்கையை ஒருபோதும் இழந்து விடாதே.
நீ அதன் மீது கொண்ட உன்னுடைய மன உறுதியை ஒருபோதும் தளர விட்டு விடாதே. உன்னை தேடி நான் வரும் பொழுது, நீ எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களும் உன்னை தொடரும் பொழுது, நீ எந்த இடத்திலும் எதையும் விட்டு விடாமல் முன்னேறிக்கொண்டே இருக்க வேண்டும். உன்னுடைய முன்னேற்றம் ஒன்றே இங்கு எப்பொழுதும் நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு கொடுக்கும் அல்லவா? அப்படியானால் முயற்சியை கைவிடாமல் நீ எதையும் செய்ய துணிந்து உன் வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் அடைய நீ முன்னேறி வந்து கொண்டே இருக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது நீ எதையும் தாண்டி உனக்கான விஷயங்களை எல்லாம் உறுதியாக பெற்றுக்கொள்ள தயாராகிவிட்டால் அது என்றும் உனக்கான பேரதிசயத்தை நிகழ்த்தி கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ சரியாக புரிந்திடுவாய். என் தங்கமே, எப்பொழுதுமே நாம் எதற்காக இந்த வாழ்க்கையை வாழ்கிறோம் என்பது உனக்குள் புரிதலை கொண்டு வந்து விட்டால் நிச்சயமாக உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கு நன்மைகளை தந்துவிடும் அல்லவா? இனி என்னவானாலும் சரி, உன்னுடைய மனநிலையை நான் உணர்கின்றேன். அதுபோல உன்னுடைய உணர்வுகளுக்கு நான் மதிப்பு கொடுக்கின்றேன். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ எந்த இடத்திலும் கலங்காமல் உன்னுடைய வெற்றிகளை பெறுவதில் மட்டும் உன் கவனத்தை கொண்டு நீ முன்னேறிக் கொண்டே இரு. நான் எந்த நிலையிலும் உன்னை விட்டுவிட மாட்டேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு நான் விலக மாட்டேன். இனி என்ன நடந்தது என்று நீ எண்ணி இந்த வாழ்க்கையை தொலைக்காமல் உனக்கான மகிழ்ச்சியை நினைத்து நீ எப்பொழுதும் சந்தோஷப்பட்டு கொண்டே இரு. உனக்கு என்றும் என்னால் நல்லது நடந்தே தீரும். இந்த தாயினுடைய அன்பினால் நீ நிச்சயமாக அத்தனை நல்ல விஷயங்களையும் சரியாக உணர்ந்தே தீருவாய் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். எப்பொழுதுமே சந்தோஷத்தை உனக்கு பரிசாக கொடுக்க நான் நினைக்கின்ற இந்த நேரம் இனி எப்பொழுதும் அந்த சந்தோஷம் உன்னை தொடர்ந்து வருவதையும் நான் நிச்சயமாக என்னவென்று கண்டுகொள்ளத்தான் போகின்றேன். உன்னை மேலும் மேலும் இந்த வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை நோக்கி நான் அழைத்துச் செல்லத்தான் போகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. வருகின்ற நேரங்கள் இனி உனக்கான நேரங்கள். வருகின்ற சூழ்நிலைகள் இனி உன்னை நல்வழிப்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். மனநிறைவான இந்த வாழ்க்கை உனக்கான மகிழ்ச்சியை என்றும் கொடுக்க தயாராகிவிட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என்னாலும் இந்த வராகி உனக்கு கொடுக்கின்ற சந்தோஷத்தை நீ முழுமையாக புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற உண்மைகளுக்கு உன்னை எப்பொழுதும் நீ தயாராக வைத்திரு.
உன்னை சுற்றி நடப்பது ஒவ்வொன்றும் இனி என்னாலும் இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கி தரும் என்பதில் எந்த சந்தேகமும் உனக்கு வேண்டாம். தாயின் அன்பும் அரவணைப்பும் உனக்கு கிடைத்த பிறகு இனி எந்த கஷ்டங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர வேண்டாம் என்பதனை நீ புரிந்து கொள். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.